வணக்கம். நக்கீரர் அருளை திருமுருகாற்றுப்படை. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடல் கேட்பதற்கு மிக எளிமையாக இருந்தாலும் ஆன்றோர்களின் விளக்கங்கள் மிக நுட்பமானதாக இருக்கும். அஞ்சு முகம் என்பதற்கு 1008 விளக்கங்கள். அஞ்சு முகம்னா என்னங்க? பயம் கொண்ட முகம். நம்மளும் அச்சம் தவிர் அப்படின்னு படிச்சிருக்கோம். எப்படி அச்சத்தை தவிர்ப்பது? பயம் கொண்ட முகம் எப்படி பயத்தை நீக்கும், பயத்தை போக்கும்? முருகா என்று ஓதுவார்க்கும் எப்போதாவது அச்சம் தோன்றும், மனதில் போராட்டம் நேரிடும். நாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழந்தை அழுதுன்னு நினச்சிக்கோங்க. குழந்தை பயத்தில் அலறி அழறது, என்ன பண்ணுறது? தாயார் சமாதானப்படுத்துவாங்க. தாயார் சமாதானப்படுத்தும் போது தன் நிலை வர வேண்டும். அந்த குழந்தை அம்மா வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சமாதான நிலைக்கு வரணும். வந்து கண்களின் நீர் தேக்கத்தோடு தன் தாயை பார்க்கும். தன் தாயை பார்த்து சமாதானம் கொள்ளும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். தாய்க்கு தாயானவன் அல்லவா முருகன். நமக்கு பயம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு முன் நிற்பான் அப்படிங்கிறார். பயம் தெளியணும், யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த அஞ்சு முகம் என்பது சிவனை குறிக்கும், ஆறு முகம் என்பது முருகனை குறிக்கும். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்று பஞ்சமுகங்கள் சிவனை குறிக்கிறது. அத்துடன் கூட அதோமுகம் என்ற ஒரு முகம் ஆறுமுகமாக திகழ்கிறது. ஷண்முகமாக தெளிவாக நமக்கு தெரிகிறது அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறார். அந்த அதோமுகம் ஆறுதல் தரும் முகம், தைரியம் நமக்கு அளிக்கும் முகம். அந்த முகத்தை பார்த்தவுடன் பயம் போய்விட்டது. It's Khan.
பயம் தெளிய ஆறுமுகம் நமக்கு தேவை. ஆறுமுகம் நம் முன் தோன்றுவார் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த வரி, வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். உலகத்திலேயே கடுமையான போர்க்களம் எதுன்னா நம்ம மனசு தான். நம்ம மனசில் ஏற்படுற போராட்டங்களுக்கு ஒரு அளவே கிடையாது. மனப்போர்க்களத்தில் வென்றவர்கள் நிஜப்போர்க்களத்தில் வெல்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஆன்றோர்கள். அப்படி ஏற்படும் மனப்போராட்டத்தில் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். பயப்படாத அப்படின்னு சொல்லி வேல் தோன்றும் அப்படிங்கிறார். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகல் துணையது ஆகும். அருணகிரியார் சொல்லுவார்ல, நமக்கு பயம் வரும்போது நாலா பக்கமும் நமக்கு வேல் இருக்கும் அப்படின்றார்ல. ஆனால் நமக்கு மனசில் போராட்டம் ஏற்படும் போதே வேல் வந்து நிற்கும் அப்படிங்கிறார் நக்கீரர். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் அப்படிங்கிறார். இந்த ஒரு கால் என்பதற்கு என்ன பொருள்? ஒருவேளை அவன் வருவானா மாட்டானா அப்படி பேசுவோம்ல. ஒரு கால் அவன் வரலனா அந்த ஒரு கால் தான் இது. ஒரு கால் நினைக்கின் இரு காலம் தோன்றும். மேபி அப்படின்னுவோம்ல, மேபி வரலாம். அப்போது அந்த அந்த சட்ட நேரத்தில் நினச்ச மாத்திரத்திலே இரு காலம் தோன்றும். இரு காலம் என்பதற்கு என்ன பொருள்? இரண்டு திருவடிகள். இரு தாளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அவனுடைய திருவடி தரிசனம் நமக்கு கிட்டும். ஒருவேளை நினச்சிட்டோம்பா, அவனுடைய திருவடி தரிசனம் நமக்கு நிச்சயம் அப்படிங்கிறார். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார்ல, அதுபோல் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், திருவடி தரிசனம் நமக்கு தோன்றும் என்று கூறுகிறார் ஆசிரியர். இந்த இரு காலம் என்பதற்கு இன்னொரு பொருள் கொடுக்கிறார்கள் ஆன்றோர்கள். இரு காலங்களில் தோன்றும். இரு காலங்கள்னா என்னென்ன இரு காலங்கள்? நிகழ்காலம், எதிர்காலம்.
நிகழ்காலத்திலும் தோன்றும், எதிர்காலத்திலும் தோன்றும். இஹ பர சுகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இப்போதும் எப்போதும், அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இரு காலம் தோன்றும் என்பதற்கு இரண்டு காலங்களிலும் தோன்றும் என்று பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வேண்டப்பட்டவர்கள், நமக்கு ரொம்ப விரும்புகிறவங்களை நம்ம நினச்சோம்னா உடனே முன்னாடி வருவாங்க. இது மனித இயல்பு. உங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒருத்தர் நினச்சிட்டு இருப்போம், டக்குன்னு அவங்க வருவாங்க. நினைத்தேன் வந்தாய் 100 வயது அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? நாம் விரும்பியவர்கள் நினைக்கும் தருணம் தோன்றுவர். ஆச்சரியப்படுவோம். மனுஷனுக்கு எப்படின்னா, அவர் தேவாதி தேவன், திருமுருகன் தேவாதி தேவன். ஒரு கால் நினைக்கும் உடனே முன்ன தோன்றி நம்முள் இணைவான் அப்படின்றார் ஆசிரியர். நினச்ச மாத்திரம் நம்முள் இணைவார். He will be with me. முருகா என்று ஓதுவார் முன். யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் முன்ன வந்து நிற்பார்? முருகனை செந்தில் முதல்வனை வேண்டுகையில் அவன் முகம் தோன்றும், அவன் திருக்கைவேல் தோன்றும், இரு காலும் தோன்றும் என்கிறார் ஆசிரியர். பயம் ஏற்படும் போதே ஆறுமுகம் தோன்றுகிறான். மனப்போராட்டத்துக்கு தீர்வு காண அவன் திருக்கைவேல் தோன்றுகிறது. ஒரு கால் நினைக்கின் அவன் திருவடி தரிசனம் கிடைக்கிறது, இரு காலும் தோன்றுகிறது. முருகா என்று ஓதுவார் முன். முருகான்னு ஒரு வார்த்தை சொல்லுப்பா, மேஜிக். உனக்கு என்னென்ன மேஜிக் நடக்குது? இந்த முருகா என்னும் மந்திரம் எல்லா மேஜிக்கும் செய்யும் அப்படிங்கிறார் ஆசிரியர். செந்தூர் வேலா, நின்னை சரணடைந்தேன், உன்னுடன் என்னை சேர்த்துக்கொள்வாயா என்று ஆசிரியர் வினவுகிறார். நாம முருகனை பிரார்த்தித்து முருகா என்று ஓதி அவன் திருவடி தரிசனம் பெறுவோமாக. Thank you.